வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் பாதுகாப்பு. கதைக்குள்ள போலாமா? சோஃபாவில் ஏதோ யோசனையோடு கவலையாக அமர்ந்திருந்த கனகா காலிங் பெல் சத்தம் கேட்டு மெதுவாக எழுந்து சென்று கதவை திறந்தாள். தனது அக்கா மகன் ராகுல் கையில் சிறிய பேக்குடன் நின்றிருப்பதை பார்த்து அவள் முகத்தில் ஒரு நிம்மதி பெருமூச்சு வந்தது. என்றாலும் மனதில் இருக்கும் பாரம் மட்டும் குறைவதாக இல்லை. வாப்பா ராகுல் என்று அழைத்துவிட்டு உள்ளே செல்ல அவளை சந்தேகமாக பார்த்து கொண்டு பின்னால் சென்றான் ராகுல். வாப்பா, ஊர்ல அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா? உன் வேலை எப்படி இருக்கு என்று கேட்டுக்கொண்டு உள்ளே சென்று தண்ணீர் எடுத்து வந்து அவனிடம் கொடுத்தாள். அவளை பார்த்து கொண்டே சோஃபாவில் அமர்ந்த ராகுல் அவள் கொடுத்த தண்ணீரை வாங்கி கொண்டே, எல்லாரும் நல்லா இருக்காங்க சித்தி. ஆமா சித்தப்பா எங்க, அவர் எப்படி இருக்காரு என்றான். ஆ, அவருக்கு என்ன, பிசினஸ் பிசினஸ்னு பணம் சம்பாதிக்கிறதான் குறியா ஊரை சுத்திட்டு இருக்காரு. இப்ப கூட பாரு, ஏதோ புது ப்ராஜெக்ட் விஷயமா கொச்சி வரைக்கும் போயிருக்காரு. அவர் போய் 4 நாள் ஆகுது. வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அவருக்கு என்ன அக்கறை இருக்கு? நான் தான் எல்லாத்தையும் பார்க்கணும், என் தலையில தான் எல்லாம் பாருமே என்று உள்ளே சென்று காப்பியுடன் வெளியே வந்தாள். என்ன சித்தி, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், உங்க முகத்துல பழைய சந்தோஷமே இல்லையே. என்ன வேற அவசரமா பார்க்கணும், ஏதோ முக்கியமா பேசணும்னு நேத்து நீங்க போன் போடவே நானும் கடையை அப்படியே போட்டுட்டு பதறிக்கிட்டு ஓடி வரேன். ஆமா என்ன சித்தி, என்ன ப்ராப்ளம்? சித்தப்பாக்கு உங்களுக்கும்? சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவரை போல ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். என்ன ஒரு 4 கிழமைன்னு அவர் வீட்டுல தான் தங்காம வேலை வேலைன்னு ஓடிட்டாலும் மத்தபடி எனக்கும் என் பையனுக்கும் எந்த குறையும் வைக்கிறது இல்ல. சொந்த வீடு, எங்கேயாவது போக வர எங்களுக்குன்னு தனியா ஒரு காரு, பையனுக்கு நல்ல படிப்பு, எனக்கு மாசமான செலவுக்கு ஒரு அமௌண்ட்டுன்னு எல்லாம் தான் செய்யறாரு. நான் எதனா கேட்டா என்னை எதுவும் கேட்காத, உனக்கு தேவையானதை நீயே உன் இஷ்டம் போல வாங்கிக்கொன்னு என் அக்கௌண்ட்ல பணத்தை போட்டுருவாரு. மாசம் என்ன செலவாச்சு என்ன ஏதுன்னு ஒன்னும் கேட்டதில்ல. அதே போல தருண் எதனா கேட்டா உடனே அடுத்த நிமிஷம் அது இங்க வந்துடும். எனக்கு அவரை பத்திலாம் ஒன்னும் கவலை இல்லை. ஆனா இந்த பையன் போக்குலதான் இப்பெல்லாம் வித்தியாசம் தெரியுது. அவனை நினைச்சுதான் நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன். என்ன சித்தி சொல்றீங்க? நம்ம தருணுக்கு என்ன, தங்கமான பையன். நம்ம குடும்பத்திலேயே அவனை போல ஒரு புத்திசாலி திறமசாலி யாருன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அப்புறம் என்ன? ஆ, அதெல்லாம் உண்மைதான். ஆனா இப்ப அவ முன்ன போல இல்ல ராகுல். நான் சொன்னா நீ நம்ப மாட்ட, என் கூட கொஞ்சம் வா என்று தருணின் அறைக்கு அவனை அழைத்து சென்றாள் கனகா. அவள் பின்னால் ஒன்றும் புரியாமல் சென்ற ராகுல் தருணின் அறையை சுற்றி பார்த்து கொண்டு நின்றான்.
விலை உயர்ந்த ஏசி, கட்டில், மெத்தை என்று ரூம் ஃப்ரெஷ்னருடன் கமகம என்று மணத்து கொண்டிருந்த அந்த அறையில் சுவரில் இருந்த ஒரு அலமாரியில் அழகாக சீராக அடுக்கி வைக்கப்பட்ட புத்தகங்கள் காணப்பட்டன. ரூமின் ஒரு ஓரம் போடப்பட்டிருந்த விலை உயர்ந்த கட்டிலில் அழகாக பெட் கவர் விரிக்கப்பட்டு தலையணைகள் உறையுடன் பளிச்சென காணப்பட்டது. மற்றொரு மூலையில் ஸ்டடியிங் டேபிள் போடப்பட்டு அதன் அருகே சேரும் போடப்பட்டிருந்தது. டேபிளின் ஓரம் புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டு அருகில் பென் ஸ்டாண்டில் பேனாக்கள் சீராக வைக்கப்பட்டிருந்தன. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ராகுலிடம் கனகா தருணின் பீரோவில் இருந்து எடுத்த ஒரு சிறிய பையை நீட்டினாள். அவளை பார்த்து கொண்டே ஒன்றும் புரியாமல் அதை வாங்கிய ராகுல், என்ன சித்தி இது என்று அதை பார்த்து கொண்டிருந்தான். இது ராகுலோட பீரோல நான் முந்தா நேத்து ஏதோ எடுக்க வரும்போது பார்த்தேன். சரி, இதுல என்ன இருக்கு? நீயே பிரிச்சு பாருடா என்று கண்களை துடைத்து கொண்டு அங்கிருந்த கட்டிலில் அமர்ந்தாள் கனகா. அவளை ஒன்றும் புரியாமல் பார்த்து கொண்டு அந்த சிறிய ஜிப் வைத்த பையை திறந்து அதிலிருந்த பொருட்களை கையை விட்டு வெளியே எடுத்த ராகுல் அதிர்ந்தான். 4-5 காண்டம் பாக்கெட்டுகளும் 10-15 போட்டோக்களும் இருந்தன. அதை பார்த்து கனகாவை பார்த்த ராகுல் அவள் அழுது கொண்டிருப்பதை பார்த்து அவள் அருகில் சென்று அமர்ந்து அந்த போட்டோவை எடுத்து ஒவ்வொன்றாக பார்க்க ஆரம்பித்தான். ஒவ்வொரு போட்டோவிலும் பலவித பெண்கள் பல போஸ்ட்களில் காட்சியளித்தனர். அரைகுறை ஆடையோடு முகத்தில் மேக்கப் போடும் பார்த்தாலே நெளிய வைக்கும் அந்த போட்டோக்களை அதிக நேரம் பார்க்காமல் எடுத்து மீண்டும் பேக்கில் போட்ட ராகுல், சித்தி என்ன சித்தி இது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இந்த பொண்ணுங்கள்லாம் யாரு? இதெல்லாம் எதுக்கு நம்ம தருண் பீரோல என்றான் தயக்கத்தோடு. அதுதான்டா எனக்கும் புரியல. கொஞ்ச நாளா அவன் போக்குல மாற்றம் தெரியறது என்னவோ உண்மைதான். ஆனா அதை நினைச்சே நான் மனசுக்குள்ள பயந்துட்டு இருந்தேன். இருந்தாலும் வயசு பையன் ஏதோ ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஜாலியா இருக்கான்னு கொஞ்சம் அஜாக்கிரதையா விட்டுட்டேன். ஆனா முந்தா நேத்து இத பார்த்ததுக்கு அப்புறம் என் ஈரக்கொலையே நடுங்கிடுச்சுடா. ஒரு அம்மாவா இதையெல்லாம் நான் எப்படி கேட்க முடியும் சொல்லு? இல்ல அவன் மேல உயிரே வச்சிட்டு இருக்கிற அவங்க அப்பா கிட்டதான் சொல்ல முடியுமா? இதெல்லாம் தெரிஞ்சா அவங்க அப்பா உயிரையே விட்டுருவாரு. சித்தி, எதையுமே நம்ம கண்ணால பாக்குறத வச்சு மட்டும் முடிவு பண்ண முடியாது. இது ஒரு வேளை அவனோட ஃப்ரெண்டுங்க யாராவது கொடுத்து வச்சுக்கடான்னு கூட கொடுத்துருக்கலாம். இல்ல அது என்னன்னு தெரியாம கூட இவன் வாங்கி வந்து வச்சிருக்கலாம். ஏன்னா படிச்ச பையன், மத்தவங்களோட பொருளை பாக்குறது தப்புன்னு அவனுக்கு தோணியிருக்கும். இதெல்லாம் வச்சு நாம அவனை சந்தேகப்படுறது தப்பு சித்தி. ஏன்னா அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் கண்டிப்பா எந்த தப்பு தண்டாக்கும் போக மாட்டான். ராகுல், நானும் இத்தனை நாள் அப்படிதான்ப்பா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா போன வாரம் எனக்கு ஒரு போன் வந்தது. அதுல இருந்துதான் நான் மொத்தமா உறைஞ்சிட்டேன் என்று கதறினாள். அப்படியா? யார்கிட்ட இருந்து சித்தி? யார் போன் பண்ணா? என் ஃப்ரெண்டு கற்பகம். ஒரு வாரம் முன்ன அவளோட பொண்ணுக்கு டெலிவரி ஆச்சு. அப்பாவ அவ பொண்ணு கூட ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தாளாம். அப்ப நம்ம தருணை அங்க பார்த்ததா சொன்னா.
அதனால என்ன இருக்கு, அங்க அவனுக்கு தெரிஞ்ச யாரையாவது பார்க்க போயிருப்பான். நானும் அதேதான் அவகிட்ட சொன்னேன். ஆனா அவ என்ன சொன்னா தெரியுமா? அதை கேட்டு நான் ஆடிட்டேன் என்று முந்தானை வாயில் வைத்துக் கொண்டு அழ ஆரம்பித்தாள். என்ன சித்தி சொன்னாங்க? தருண் யாரோ ஒரு பொண்ண அந்த ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கிறதாவும் அந்த பொண்ணுக்கு புருஷன் இவன் பேரை தான் கொடுத்திருக்கிறதாவும் போன வாரம் அந்த பொண்ணுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறதாவும் சொன்னான். தொடர்ந்து ஒரு வாரமா அவனை அங்க பார்க்கவே அவளுக்கு டவுட் வந்திருக்கு. அதுவும் இல்லாம அவளுக்கு மருந்து மாத்திரன்னு இவனை எல்லாம் செலவும் பண்ணிட்டு இருக்கானா. ஆஸ்பத்திரி பில்ல கூட இவன் தான் கட்டிட்டு இருக்கானா. நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போக போறாங்களாம். இது எல்லாம் இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? மாசம் மாசம் அவ பொண்ணு அந்த ஆஸ்பத்திரியில தான் செக்கப்புக்கு கூட்டிட்டு போறதால அங்க இருக்கிற நர்ஸ் இவளுக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அவங்க கிட்ட விசாரிச்சு எனக்கு சொன்னா. ராகுலின் முகத்தில் ஏதோ யோசனை தோன்றியது. ஆமா சித்தி, தருணோட நடவடிக்கையில இப்பெல்லாம் ஏதோ மாற்றம் தெரியுதுன்னு சொன்னீங்களே, அப்படி என்ன தெரியுது? எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க என்றான். சொல்றேன் என்று கண்களை துடைத்து கொண்ட கனகா, ஒரே ஒரு பையன்தானேன்னு நானும் சரி அவரும் சரி அவனை ரொம்ப செல்லமா தான் வளர்த்துட்டு இருக்கோம். அவனும் சும்மா சொல்லக்கூடாது, நல்லா பொறுப்பான பையனா தான் இருந்தான். ஆனா பிபிஏ முடிக்கிற வரைக்கும் ரொம்ப ஒழுக்கமா தான் இருந்தான். கரெக்டா காலேஜ் விட்டதும் வீட்டுக்கு வந்துடுவான். ராத்திரில எந்த ஃப்ரெண்ட்ஸ் வீட்லயும் தங்க மாட்டான். படிக்கிறதா இருந்தாலும் பசங்களை இங்க வர வச்சுதான் படிப்பான். ஆனா இப்ப எம்பிஏ சேர்ந்ததுல இருந்து அவனுக்கு சில பழக்கங்கள்லாம் வந்துடுச்சு. அடிக்கடி குரூப் ஸ்டடின்னு பசங்களோட அவங்க வீட்டுல ராத்திரியில தங்க போயிடறான். கார் இருக்கும் போது எனக்கு வண்டி தான் வேணும்னு அடம் பிடிச்சு அவங்க அப்பா கிட்ட வண்டி கேட்டு வாங்கிக்கிட்டான். சரி போகட்டும்னு நானும் விட்டுட்டேன். ஆனா அந்த வண்டியை ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட கொடுத்து அது 2 வாட்டி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. இதெல்லாம் கூட அவங்க அப்பாக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நான் கண்டிஷனா சொன்னதும் இப்ப வண்டியை யாருக்கும் அவன் கொடுக்கறது இல்ல. ஆனா போன மாசம் ஒரு நாள் அவன் கூட யாரோ ஒரு பொண்ணு உட்காந்துகிட்டு போறான்னு பக்கத்து வீட்டு பார்வதி மாமி மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரும்போது பார்த்ததா சொன்னாங்க. நான் உடனே அவங்க கிட்ட அது என்னோட மூத்தார் பொண்ணு தான்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். அத பத்தி இவன் கிட்ட கேட்டதும் நான் அப்படி யாரையும் கூட்டிட்டு போகல, அவங்க வேற யாரையோ பார்த்துட்டு சொல்றாங்கன்னு சமாளிச்சிட்டான். நானும் அப்படிதான் இருக்குமோன்னு வெகுளித்தனமா இருந்துட்டேன். ஆனா இப்பெல்லாம் போன்ல அடிக்கடி யாரோ ஒரு பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்கான். என்னை பார்த்ததும் ஒன்னும் தெரியாத மாதிரி வச்சிடுறான். கேட்டா என் ஃப்ரெண்டு பிரகாஷ் சுரேஷ்னு ஆம்பளை பசங்க பேரா சொல்லிடுவான். ஒரு நாள் டவுட் வந்து அவன் போன் வச்சுட்டு போனதும் அதே நம்பர் எடுத்து போட்டு பார்த்தேன். அப்ப எதிர்முனையில ஒரு பொண்ணு தான் பேசினா. நான் பேசாம போனை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் 2-3 வாட்டி இப்படி நான் செக் பண்ணும் போதும் பொம்பளை தான் பேசினா. அப்படி தப்பு பண்ணாதவன் தைரியமா பொண்ணு கிட்ட தான் பேசுறேன்னு சொல்லலாமே. இவன் ஸ்கூல்ல படிக்கும் போதும் காலேஜ்ல படிக்கும் போதும் அவன் கூட படிக்கிற பொண்ணுங்க அப்பப்ப போன் போட்டு பாடத்துல டவுட்டு கேட்பாங்க.
அப்பெல்லாம் என் எதிர்க்க தான் பேசுவான். நோட்ஸ் எல்லாம் கூட வாட்ஸ்அப்ல அனுப்புவான். ஆனா இப்ப எதுக்கு இப்படி பண்றான்னு தெரியல. அது மட்டும் இல்ல, இதோ பாரு அவன் பாஸ்புக்கு, அவன் அக்கவுண்ட்ல இருந்து இந்த 2 மாசமா அடிக்கடி பணம் எடுத்திருக்கான். அது கூட 50,000 60,000ன்னு. அவங்க அப்பா கிட்ட நான் எவ்வளவோ தடவை சொல்லிட்டேன் அவன் அக்கவுண்ட்ல பணத்தை போடாதீங்கன்னு. ஆனா அவருதான் நம்ம பையன் பொறுப்பான பையன், அவன் ஃபீஸுக்காகவும் அவன் தேவைக்காகவும் தான் நான் அவனுக்கு பணம் தர்றேன். அவன் இது வரைக்கும் எந்த வீண் செலவும் பண்ணதில்ல, என்ன பணம் கூட கேட்டதில்ல, நானே தான் அவன் அக்கவுண்ட்ல பணத்தை போடுறேன்னு சொன்னாரு. சரி, அவரோட பிசினஸ் விஷயத்துக்கும் டாக்ஸ் ப்ராப்ளத்துக்கும் கூட இருக்குமோன்னு நானும் விட்டுட்டேன். எப்பவும் அவன் 2000க்கு மேல பணத்தை எடுத்ததில்ல. ஆனா இப்பெல்லாம் இவ்வளவு பணத்தை ஏன் எடுக்கிறான், எதுக்கு எடுக்கிறான்? அப்படி எடுத்தா எதுக்கு அதை ஏன் கிட்டயோ இல்ல அவங்க அப்பா கிட்டயோ சொல்ல மாட்டேன்றான்னு ஒன்னும் தெரியல. சித்தி, நீங்க ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க, நான் தருண் கிட்ட பேசி பாக்குறேன் என்றான் ராகுல். ஆமா ராகுல், இப்பெல்லாம் அவன் என்கிட்ட சரியா பேசுறது கூட இல்ல. வீட்டுக்கு வரும்போதே ரொம்ப டல்லா தான் இருக்கான். அடிக்கடி போன் எடுத்துக்கிட்டு மாடிக்கு போயிடுறான். வரும்போது டென்ஷனா தான் வர்றான். அவன் ஏதாவது பிரச்சனையில மாட்டியிருக்கானா, அவனை யாராவது மிரட்டுறாங்களா, ஒண்ணுமே புரியல. அவங்க அப்பாக்கு இதெல்லாம் தெரிஞ்சா அவரு புழுவா துடிச்சிடுவாரு. அவங்க அப்பாக்கு பொண்ணுங்க விஷயம்னா அறவே பிடிக்காது. என் பையன் ரொம்ப ஒழுக்கமானவன், அவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்ல, அதுவும் பொண்ணுங்க விஷயத்துல அவன் நெருப்பு, அப்படியே என்ன போலன்னு சொல்லிக்கிட்டு பெருமடிச்சிட்டு இருப்பாரு. இப்ப இவன் எப்படி எல்லாம் பண்றான்னு அவருக்கு தெரிஞ்சா அவர் நொறுங்கிடுவாரு. உன்னை நம்பித்தானே நான் பையனை விட்டுட்டு பிசினஸ பாத்துட்டு இருக்கேன், நீ இப்படி அவனை பொறுப்பில்லாம வளர்த்து வச்சிருக்கியன்னு என்கிட்ட கேட்டுட்டா நான் என்ன பண்றது என்று கதறினாள். சித்தி, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. இது சித்தப்பாக்கு தெரியாம நாம சரி பண்ணிடலாம். அவனுக்கு என்ன பிரச்சனை, எங்கேயாவது பொண்ணுங்க விஷயத்துல மாட்டிருக்கானா, இது எல்லாம் நான் முதல்ல தெரிஞ்சுக்கிறேன். ஆமாண்டா ராகுல், அதுக்கு தான் நான் உன்னை வர சொன்னேன். இந்த மாதிரி என் பையன் தப்பு பண்றான்னு நான் வேற யார்கிட்ட போய் சொல்றது? என் மானமே போயிடும். இது வெளியில தெரிஞ்சா அவரு தற்கொலை பண்ணிப்பாரு. அவர் மானத்துக்கு அஞ்சுறவரு. எனக்கு அதை நினைச்சாதான் பயமா இருக்கு. சரி சித்தி, இப்போதைக்கு எதுவும் சித்தப்பா கிட்ட சொல்ல வேண்டாம். எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, எல்லாம் நான் சரி பண்ணிடுறேன் என்றான் ராகுல். காலிங் பெல் சத்தம் கேட்டது. அவன்தான் வந்திருக்கான்னு நினைக்கிறேன் என்று கடகடவன எழுந்து ராகுலின் கையில் இருந்த பேக்கை வாங்கி தருணின் பீரோவில் வைத்துவிட்டு ஹாலிற்கு சென்று கதவை திறந்தாள். வெளியே சண்முகம் நின்று கொண்டிருந்தார். வாங்க, என்னங்க ஊருக்கு போனதுல இருந்து ஒரு போன் கூட பண்ணல? நானும் போன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வந்தது என்றாள் கனகா படபடப்பாக.
அவர் கையில் இருந்த பேக்கை கனகாவிடம் கொடுத்த சண்முகம் டையை கழட்டி கொண்டே, எங்கம்மா வேலை சரியா இருக்கு. நான் போனது கொச்சின்ல ஒரு எஸ்டேட் உள்ள, அங்க சிக்னல் வராது, ஒன்னும் வராது. அதுவும் இல்லாம இந்த பிசினஸை பேசி முடிக்கிறதுக்குள்ள ஒரே டென்ஷன், வீட்டு ஞாபகமே வரலன்னா பாத்துக்க என்று சோஃபாவில் அமர்ந்தார். வாங்க சித்தப்பா என்று கூறிக்கொண்டு ராகுல் உள்ளிருந்து வர, ஏய் ராகுல் பாப்பா எப்ப வந்த? ஆமா கனகா, என்ன ராகுல் வந்திருக்கான்னு சொல்லவே இல்ல என்று அவள் கொடுத்த ஐஸ் வாட்டரை வாங்கி குடித்தார். ஆமாங்க, திடீர்னு அவனுக்கு நம்ம ஞாபகம் அதிசயமா வந்துட்டு இருக்கு, அதுதான் கிளம்பி வந்துட்டு இருக்கான். எனக்கே அவனை பார்த்ததும் நம்ப முடியல என்று லேசாக சிரித்தாள். அப்படியாப்பா என்று சண்முகம் சிரிக்க கனகா ராகுலை பார்த்தாள். அந்த பார்வையின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட ராகுல், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சித்தப்பா, எனக்கும் வரணும் உங்களெல்லாம் பார்க்கணும்னு தான் இருக்கு, என்ன பண்றது வேலை அந்த மாதிரி. ஆமா ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உன் பிசினஸ் எப்படி போயிட்டு இருக்கு? ஆ நல்லா போயிட்டு இருக்கு சித்தப்பா என்று அவன் கூறிக்கொண்டிருக்க காலிங் பெல் சத்தம் கேட்டது. கனகா சென்று கதவை திறக்க தருண் உள்ளே வந்தான். அவன் முகம் வாடியிருந்தது. ஏய் தருண், எப்படி இருக்க என்று ராகுல் அவனை பார்த்து சிரிக்க, அண்ணா நீயா? நீ எப்ப வந்த? எனக்கு ஒரு போன் கூட போடல என்றான் தருண். சும்மா ஒரு சர்ப்ரைஸ் விசிட்டா இருக்கட்டுமேன்னு தான் பண்ணல. ஆமா என்னடா ரொம்ப இளைச்சு போயிட்டு இருக்கிற என்று அவனை அழைத்து அருகில் அமர வைத்துக் கொண்டான் ராகுல். அதெல்லாம் ஒன்னும் இல்லண்ணா, படிப்புல கொஞ்சம் அதிகமா கான்சென்ட்ரேஷன் பண்ண வேண்டியதா இருக்கு, அதுதான் என்றான் தன் அமைதியாக. ராகுல் கனகாவை பார்க்க அவள் கண்கள் அவனிடம் ஏதோ பேசியது. ஆமா தருண், என்னப்பா காலேஜ் மதியமே முடிஞ்சிருக்குமே, இவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் வர? என்னப்பா வண்டி ஏதாவது பிரச்சனை பண்ணிடுச்சா என்றார் சண்முகம். அவரை ஏறெடுத்து பார்க்காமல், அதெல்லாம் ஒன்னும் இல்லப்பா, ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன். சரி எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் போய் ஃப்ரெஷ் ஆகணும். அண்ணா நான் அப்புறம் உங்ககிட்ட பேசுறேன் என்று உள்ளே எழுந்து சென்றான் தருண். அவனை மூவரும் அதிசயமாக பார்த்து கொண்டிருந்தனர். ஒரு வாரம் சென்றது. தருணின் நடவடிக்கைகள் வர வர வீட்டில் ஒரு வித்தியாசமாகவே இருந்தது. யாரிடமும் எதுவும் அதிகம் பேசாமல் அமைதியாக அவன் வருவதும் போவதும் என இருக்க, கனகா அவனை வலுக்கட்டாயமாக ஏதாவது கேட்டால் எதற்கும் பதில் சொல்லாமல் சென்று விடுவதும், சண்முகம் அவனிடம் பேசச் சென்றால் அவரிடம் முகம் கொடுத்து பேசாமல் இருந்தான். சண்முகம் இதை பற்றி கனகாவிடம் எதுவும் கேட்கவில்லை என்றாலும் அவளுக்கு அவனுடைய இந்த செயல் மிகவும் வேதனையாக இருந்தது. ராகுலிடம் ஏதாவது கேட்கலாம் என்றிருந்தால் அவனும் ஒரு வாரமாக எங்கோ செல்வதும் வருவதும் கேட்டால் ஒன்றும் சரியாக பதில் சொல்லாமலும் இருப்பது அவளுக்கு மேலும் வேதனை அளித்துக் கொண்டிருந்தது. அன்று சண்முகம் சீக்கிரமாகவே வீட்டிற்கு வர அவர் முகம் வாடி வதங்கி சோர்ந்திருந்தது. இதை பார்த்த கனகா பதறிக்கொண்டு, என்னங்க என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்க என்று அவரிடம் ஓடினாள்.
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, கம்பெனில கொஞ்சம் டென்ஷன் அதுதான். சரி, நான் கொஞ்சம் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். ஆமா, ராகுலும் தருணும் வந்துட்டாங்களா என்றார். இல்லைங்க, ராகுல் ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு காலையில போனா சாப்பிட கூட வரல. தருண் காலேஜுக்கு போயிட்டு அப்படியே நோட்ஸ் எடுக்க லைப்ரரிக்கு போறேன்னு சொன்னான் என்றாள். அவள் பொய் தான் சொல்கிறாள் என்று தெரிந்தும், ஓ அப்படியா, சரிம்மா, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் என்று எழுந்து கொண்டார் சண்முகம். என்னங்க சாப்பிட்டு? இல்லம்மா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், பசங்க வரட்டும் என்று உள்ளே சென்றார். என்ன இவரு இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்காரு? ஒருவேளை இந்த பையனை பத்தின விஷயம் ஏதாவது அவருக்கு தெரிஞ்சு போச்சா? அதனாலதான் இப்படி இடிஞ்சு போயிட்டாரா? பாவ மனுஷன், மானவமானத்துக்கு பயந்து வாழறவரு. இவனை பத்தி ஏதாவது தெரிஞ்சா அவர் என்ன ஆவாரோ, வீட்டுல என்ன பிரச்சனை நடக்குமோ? ஏற்கனவே அவன் ஒரு வாரமா அவர் ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து சரியா பேசாம கொள்ளாம இருக்கான். அத பத்தி பாவம் அவர் என்கிட்ட கேட்டா எங்க நான் சங்கடப்படுவேனோன்னு கேட்காம இருக்காரு. இப்ப இவனை பத்தி தெரிஞ்சிருந்தா அவர் என்ன ஆவாரு? அதுவும் பொண்ணுங்க விஷயம்னா அவருக்கு அறவே பிடிக்காதே என்று பதறிக்கொண்டிருந்தாள். பேசாம இந்த பசங்களுக்கு போனை போட வேண்டியதுதான். ஆனா நான் போன் பண்ணா இந்த தருண் எங்க சரியா எடுத்து பதில் சொல்றான்? ஆனா இப்ப ராகுல் வந்ததுல இருந்து அவனும் அதே போலதான் பண்றான். எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று குழம்பிக் கொண்டிருந்தவள் செல்போன் சத்தம் கேட்டு படபடவென போனை எடுத்தாள். என்ன பக்கத்து வீட்டு பார்வதி மாமி இங்கே இருந்துகிட்டு போன்ல கூப்பிடுறாங்க என்று யோசித்துக் கொண்டு போனை ஆன் செய்தாள். என்னடி கனகா, உங்க ஆத்துக்காரு பையன் எல்லாரும் வந்துட்டாளா என்றாள் பார்வதி எதிர்முனையில். எங்க வீட்டுக்கார் வந்திருக்காரு, தருண் இன்னும் வரல. ஏன் மாமி என்றாள் கனகா. ஒன்னும் இல்லடி, அவளை போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல பார்த்தேன். உன் ஆத்துக்கார் முகம் வாடி இருந்தது. அவர் அமைதியா வந்து கார்ல உக்காந்துட்டார். பின்னாடி உன் பையனும் அப்புறம் அவன் கூட உன் அக்கா பையனும் வந்துட்டு இருந்தான். ஆமா, என்ன பிரச்சனை? நான் என் பொண்ணாத்துக்கு ஆட்டோல போயிட்டு இருந்தேன். அப்ப சிக்னல் ஆட்டோ ஒன்னு நிறுத்தினா ஆட்டோக்காரன். அப்பதான் அங்கிருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இவாளெல்லாம் பார்த்தேன். அதுதான் இறங்கி போய் என்ன எதுன்னு நின்னு அவளை விசாரிக்க முடியல. ஆமா, என்னடி பிரச்சனை? எதுக்கு அவளாம் போலீஸ் ஸ்டேஷன் போனாளா? அது வந்து எதனா கம்பெனில லேபர்ஸ் ஏதாவது கடன் பிரச்சனை அது இதுன்னு மாட்டியிருப்பாங்க, அதுக்கு இவரு போயிருப்பாரு. இதெல்லாம் அடிக்கடி நடக்கிறது தானே. அது சரி, அதுக்கு எதுக்கு தருண் போகணும்? கூட உன் அக்கா பையனும் போனானே என்று மாமி விடாமல் அவளை துருவ அவளை ஒரு வழியாக சமாளித்து விட்டு போனை வைத்த கனகாவின் மனதில் ஆத்திரம் பொத்து கொண்டு வந்தது.
எங்க மானத்தை மொத்தமா வாங்கிட்டானா இந்த பையன்? அதுதான் அவரு மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம வந்து அமைதியா படுத்துட்டாரா? எங்க என்கிட்ட சொன்னா நான் கஷ்டப்படுவேணும்னு பாவம் அந்த மனுஷன் எல்லாத்தையும் மூடி மறைச்சு தனக்குள்ள வச்சு புழுங்குறாரே. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த பையன்தான். இந்த ராகுலும் என்கிட்ட எதுவும் சொல்லாம அவன் கூட சேர்ந்துகிட்டு இருக்கான் போல இருக்கு. நமக்கு உதவியா தருணை பத்தி தெரிஞ்சுக்க அவனை ஊர்ல இருந்து வர வச்சா இப்ப அவனும் அந்த பையன் கூட சேர்ந்துகிட்டு என்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சிட்டானா? ஒரே பையன்னு செல்லம் கொடுத்து வளர்த்ததுக்கு இன்னைக்கு நல்ல பாடத்தை சொல்லி கொடுத்துட்டான். ச்சே, இவன்லாம் ஒரு புள்ளையா? இன்னைக்கு ஆனதாகட்டும், இதுக்கு மேல பொறுமையா இருந்தா அப்புறம் நான் அவரை இழக்க வேண்டியதுதான். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன், அந்த பையன் வரட்டும் என்று கருவி கொண்டு சோஃபாவில் அமர்ந்தாள். காலிங் பெல் சத்தம் கேட்டது. கோபத்தோடு சென்று கதவை திறந்தாள் கனகா. என்ன சித்தி, சித்தப்பா வந்துட்டாரா என்று கேட்டுக்கொண்டு ராகுல் வர அவன் பின்னால் அமைதியாக தருண் வந்தான். ஆ வந்துட்டாரு என்று கதவை சாத்திவிட்டு உள்ளே வந்தாள் கனகா. எங்க சித்தி, சித்தப்பா எங்க என்று சுற்றி பார்த்தான் ராகுல். உள்ள படுத்துட்டு இருக்காரு. அப்படியா, என்ன இதுக்குள்ள அவருக்கு உடம்புக்கு என்று ராகுல் பதற தருண் ஒன்றும் புரியாமல் கனகாவை பார்த்தான். ஆமாப்பா, இன்னும் அது ஒண்ணுதான் வரல, அதுவும் கூடிய சீக்கிரம் வந்துடும் என்றாள் கனகா கம்மிய குரலில். அம்மா என்ன சொல்றீங்க என்று பதறிக்கொண்டு அவள் அருகில் சென்று அவள் கைகளை பிடித்தான் தருண். ச்சே, கையை எடு, நீ எல்லாம் ஒரு பையனா? என்ன தொடாத, என் வயித்துல வந்து பிறந்த பாரு, உன்னை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்குடா என்று அவன் கைகளை உதறினாள் கனகா. சித்தி என்ன இது என்று பதறிக்கொண்டு ஓடி வந்தான் ராகுல். போதும் ராகுல், நீயும் இந்த பையன் கூட சேர்ந்துகிட்ட இல்ல, இவனோட நடவடிக்கை சரியில்லை, அத பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு புத்தி சொல்லி திருத்த உன்னை கூப்பிட்டா இப்போ நீயும் அவன் கூட சேர்ந்துகிட்டு என்கிட்டயே எல்லாத்தையும் மறைச்சு நாடகம் ஆடுற. ஆமா உண்மைய சொல்லுங்க, இன்னைக்கு எங்க போயிருந்தீங்க, என்ன ஆச்சு என்றாள் கனகா வெறி நிறைந்த குரலில். சித்தி அது வந்து இன்னைக்கு. ஆ சொல்லு. நானும் தருணும் அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம், நோட்ஸ் எடுக்க லைப்ரரிக்கு போயிருந்தோன்னு. அவன் கூட சேர்ந்து நீயும் என்னை ஏமாத்து என்று தலையில் அடித்துக் கொண்டு சோஃபாவில் அமர்ந்து அழ ஆரம்பித்தாள். சித்தி நான் சொல்றதை கேளுங்க என்று அவள் அருகில் ஓடினான் ராகுல். போதும், இனி நான் யார் சொல்றதையும் கேட்க முடியாது. இப்பவே இந்த பையன் வீட்டை விட்டு போகணும். இனிமே இவன் எனக்கு புள்ளியே இல்ல. பெத்த அம்மா அப்பாக்கு துரோகம் பண்ணிட்டு கண்டவ கூட சுத்தி எங்க மானத்தை வாங்குற பிள்ளைங்களுக்கு வேண்டவே வேண்டாம். அவனை வெளியில போக சொல்லு என்றாள் ஆவேசமாக. அம்மா என்று தருண் ஏதோ கூற, அப்படி கூப்பிடாதடா நன்றி கெட்ட துரோகி என்றாள் கனகா. சித்தி யாரு துரோகி? யார் உங்க மானத்தை வாங்குறது? இவனா? சித்தி இவன் தான் உங்க மானம் போகாம காப்பாத்தினவன், அவனை போய் துரோகின்னு சொல்றீங்க என்று கோபமாக கூறினான் ராகுல். கனகா அதிர்ந்து அவனை பார்க்க, அண்ணா பேசாம இருங்க, அம்மா தானே சொல்றாங்க, பரவாயில்ல விடுங்க, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம் பிளீஸ் என்றான்.
ஏய், நீ பேசாம இரு. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உங்க அம்மாக்கு இது தெரியதான் போகுது. அது இன்னைக்கே தெரியட்டும். சித்தி, இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுக்கு துரோகம் பண்ணது, உங்களை ஏமாத்தினது, பொம்பளைங்க பின்னாடி சுத்தினது, ஒரு பொண்ணுக்கு குழந்தை கொடுத்து அவளை நடு ரோட்ல தவிக்க விட்டதெல்லாம் நம்ம தருண் இல்ல. பின்ன என்று அவனை அதிர்ந்து பார்த்தாள் கனகா. சித்தப்பா தான் என்றான் ராகுல். கனகாவின் தலை கிர்ரென சுற்றியது. அங்கிருந்த சோஃபா, டீப்பாய், ராகுல், தருண் அனைவரும் ஒரு நிமிடம் விறுவிறுவென சுற்ற அவள் தடுமாறினாள். அம்மா என்று பதறிக்கொண்டு அவளை தாங்கி பிடித்து சோஃபாவில் அமர்ந்தான் தருண். ராகுல் அவளுக்கு ஃப்ரிட்ஜிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கி ஒரு வாய் குடித்தவள், ராகுல் என்னப்பா சொல்ற? நீ ஒன்னும் விளையாடலையே, சொல்லுப்பா என்று அவன் கைகளை பிடித்து கொண்டாள். ஆமாம்மா, அண்ணன் சொல்றது உண்மைதான் என்றான் தருண் அமைதியாக. என்னப்பா சொல்றீங்க என்றாள் கனகா அதிர்ந்து. ஆமா சித்தி, நீங்க அன்னைக்கு தருணை பத்தி சொன்னதும் என்னால அதை நம்ப முடியல. இருந்தாலும் 2 நாளா நான் அவனை ஃபாலோ பண்ணேன். அப்பதான் எனக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்தது. தருணை என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டான். உண்மையிலேயே நீங்க நினைக்கிற மாதிரி சித்தப்பா ஒன்னும் ராமர் இல்ல, பொம்பளைங்க விஷயத்துல நெருப்பு இல்ல. என்னப்பா சொல்ற? ஆமாம்மா, 3 மாசம் முன்ன அப்பா கம்பெனி விஷயமா ஊருக்கு போயிருந்தப்ப எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஒரு முக்கியமான ஃபைல மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், அதை எடுத்துட்டு ஏர்போர்ட்டுக்கு வான்னு சொன்னாரு. நானும் அந்த ஃபைல எங்கெங்கயோ தேடி பார்த்தேன், எங்கேயும் கிடைக்கல. அப்புறம் அவரு பீரோல ஏதாவது இருக்குமான்னு தேடும் போதுதான் ஒரு பேகு கிடைச்சது. அதுல என்று அமைதியானான். கனகாவிற்கு ஒருவாறு தெரிந்துவிட்டது. அப்ப அந்த கருப்பு கலர் பேகு உங்க அப்பாவோடது தானா என்றாள். ஆமா சித்தி, அது சித்தப்பாவோடதுதான். அதுல இருக்கிற போட்டோலாம் பார்த்து நம்ம தருண் ரொம்ப ஷாக் ஆயிட்டு இருக்கான். அப்பதான் சித்தப்பாக்கு தெரியாம அவன் அவரை ஃபாலோ பண்ணிருக்கான். அப்பதான் நிறைய விஷயங்க தெரிய வந்திருக்கு. அவர் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்துகிட்டு ப்ராஜெக்ட் விஷயமா வெளியில போறேன்னு சொல்லிட்டு அடிக்கடி தப்பான பொண்ணுங்க கூட தொடர்பு வச்சுட்டு இருந்திருக்காரு. ஆரம்பத்துல இந்த விஷயத்துல பயந்த சித்தப்பாக்கு போக போக இந்த விஷயத்துக்கு அடிமையாயிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு பணத்துக்காக வர பொண்ணுங்களுக்கும் நல்ல குடும்பத்து பொண்ணுங்களுக்கும் வித்தியாசம் தெரியாம போக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நாள் கம்பெனி ரிசப்ஷனிஸ்ட் சங்கீதாவை ஏதோ முக்கியமான ஆபீஸ் விஷயமா பேசணும்னு வர சொல்லி OMRல இருக்கிற நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல வச்சு கெடுத்துட்டு இருக்காரு. அந்த பொண்ணு பாவம், நல்ல பொண்ணு. அவ அழுது அமக்கலம் பண்ணவே இவருக்கு பயம் வந்துட்டு இருக்கு. உடனே அவகிட்ட, நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடு, நான் உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் தர்றேன், இந்த விஷயத்த வெளியில சொல்லாதன்னு கெஞ்சி இருக்காரு. மானத்துக்கு பயந்த அந்த பொண்ணு, உன்கிட்ட பணம் வாங்கினா நான் வேற மாதிரி பொண்ணாகிடுவேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கா.
கொஞ்ச நாள் அவ முழுகாம இருக்கான்னு தெரிஞ்சதும் அவளுக்கு பயம் வந்துட்டு இருக்கு. அந்த பொண்ணுக்கு சொந்தமான்னு சொல்லிக்க ஊர்ல ஒரே ஒரு அண்ணன் தான் இருக்கானா. அவன் பொண்டாட்டிக்கு இவளை ஏற்கனவே பிடிக்காது. இப்ப இந்த விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான்னு பயந்துருக்கா. இதனால ஊருக்கே போகாம இருந்திருக்கா. இந்த விஷயத்த சித்தப்பா கிட்ட சொல்லியிருக்கா. ஆனா அவரு இது என்னோட குழந்தை இல்ல, நீ யார்கிட்ட கெட்டு போனியோ அவன்கிட்ட கேளுன்னு அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாராம். ஊருக்கும் போக முடியாம ஹாஸ்டல்லையும் தங்க முடியாம அவமானத்துல புழுங்கி இருக்கா. அப்பதான் உங்களை பார்த்து எல்லாம் உண்மையா சொல்லிட்டு ஏதாவது பண்ணிக்கலான்னு வந்திருக்கா. அப்ப நீங்க ஊர்ல இல்ல, தருண் தான் இருந்திருக்கான். அவன் என்ன ஏதுன்னு விசாரிக்கவே உடனே அவன்கிட்ட எல்லாம் சொல்லி அழுதுருக்கா. என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியாத தருணுக்கு அப்ப மனசு ஃபுல்லா இருந்த ஒரே கவலை இந்த விஷயம் உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தான். சித்தப்பாவை நீங்க ஒரு ராமராவே மனசுக்குள்ள வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. இப்ப அவர் ராமர் இல்ல ராவணன்னு தெரிஞ்சா நீங்க என்ன ஆவீங்களோ? அதுக்காக தான் உங்களுக்கு விஷயம் தெரியாம அவனே அந்த பொண்ணை தனியா ஒரு வீடு எடுத்து வச்சு பாத்துட்டு இருந்திருக்கான். அதுவும் இல்லாம சித்தப்பா பண்ண தப்புக்காக பாவம் அவன் ஏன் சாகணும்னு அவளை பாதுகாத்திருக்கான். அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்தப்ப கூட தன்னோட தங்கச்சின்னு சொல்ல வேண்டிய குழந்தைக்கு தான் அப்பான்னு தன்னோட பேரை கொடுத்திருக்கான். அதுக்குள்ள விஷயம் அவங்க அண்ணனுக்கு தெரியவே அவன் இதுதான் சாக்குன்னு பணத்துக்காக சித்தப்பாவை மிரட்ட ஆரம்பிச்சிருக்கான். அவர் பயந்து உங்ககிட்ட பொய் சொல்லிட்டு கொச்சின்ல போய் தங்கிட்டு இருக்காரு. போனை கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்காரு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் பிரச்சனை சால்வ் ஆகிடும், அந்த ஆளு தன்னோட தங்கைய கூட்டிட்டு போயிடுவான்னு நினைச்சவருக்கு ஊருக்கு வந்ததும் பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்திருக்கு. இன்னைக்கு அந்த ஆளு தன்னோட தங்கச்சிய சித்தப்பாக்கு எடுத்துட்டதாவும் அவளுக்கு இப்ப பொம்பளை குழந்தை பிறந்திருக்கிறதாவும் அவளை அவன்தான் பாத்துக்கிறதாவும் ஊர்ல இதனால அசிங்கமாகறதாவும் அதனால அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் இல்ல அவளுக்கு ஒரு அமௌண்ட் பணம் கொடுக்கணும்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான் சித்தப்பா மேல. உடனே போலீஸ் சித்தப்பாக்கு போன் போட்டு கூப்பிட்டு இருக்காங்க. அவர் பயந்து என்ன பண்றதுன்னு புரியாம போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காரு. உடனே விஷயம் தெரிஞ்சு சங்கீதா தருணுக்கு போன் போடவே நானும் தருணும் போலீஸ் ஸ்டேஷன் போய் சித்தப்பாவை கூட்டிட்டு வந்தோம். அப்ப அந்த பொண்ணு இப்ப எங்க, கேஸ் என்னாச்சு என்றாள் கனகா. அந்த பொண்ணு கேஸ வாபஸ் வாங்கிட்டா. எங்க அண்ணன் பணத்துக்காக தான் இப்படி கேஸ் கொடுத்தாரு. உண்மையா நான் தான் அவரை விரும்பி மனப்பூர்வமா தான் குழந்தைய பெத்துக்கிட்டேன். ஆனா அவரை நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்பல, நான் ஊரை விட்டு போக போறேன்னு சொல்லிட்டா. அதனால அவரை விட்டுடுங்கன்னு சொல்லிட்டா. என்னப்பா சொல்ற, அந்த பொண்ணு எங்க போனா? ஆமாம்மா, நான் எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன். உங்ககிட்ட எல்லாம் சொல்லி அப்பாக்கு அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணேன். ஆனா அவங்க ஒத்துக்கல. அவங்க ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னப்பா சொன்னா? உங்க அப்பா ஒரு மிருகம், அந்த மிருகத்துக்கு பொண்டாட்டிக்கும் பொண்ணுக்கும் வித்தியாசம் தெரியாது. அதனால அந்த ஆளுகிட்ட என் பொண்ணை நான் வளர்க்க விரும்பலன்னு சொல்லிட்டாங்க.
கனகா இடிந்து அமர்ந்தாள். உள்ளே ஏதோ சத்தம் கேட்டு அனைவரும் பதறிக்கொண்டு செல்ல சண்முகத்தின் உயிரற்ற உடல் கீழே சாய்ந்து கிடந்தது. 6 மாதம் சென்றது. கனகா சங்கீதாவின் குழந்தையை கையில் வைத்துக் கொண்டு கொஞ்சிக் கொண்டிருக்க அவள் காலில் விழுந்து வணங்கினர் புதுமண தம்பதியர் குமாரும் சங்கீதாவும். அவர்களை வாரி எடுத்தாள் கனகா. குமாரை கட்டி கொண்ட தருண், குமார் ரொம்ப thanks என்றான் கண்கள் கலங்க. என்ன சார் நீங்க, நான் சங்கீதாவை உயிருக்கு உயிரா காதலிச்சிட்டு இருந்தேன். அவ அவங்க அண்ணனுக்கு பயந்து என் காதல நிராகரிச்சிட்டு இருந்தா. அதுக்குள்ள அவ வாழ்க்கையில ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அதுக்காக என் காதல நான் விட்டுட முடியுமா சொல்லுங்க? அதுதான் நீங்க வந்து கேட்டதும் நான் கல்யாணத்துக்கு சந்தோஷமா சம்மதிச்சேன் என்றான். குமார், உங்களுக்கு பெரிய மனசு. உங்களை விடவா சார்? உங்க அப்பா பண்ண தப்ப தன் தலையில ஏத்துக்கிட்டு உங்க அம்மாக்காக நீங்க எவ்வளவோ சிரமப்பட்டிருக்கீங்க. அதே சமயத்துல ஒரு பொண்ணோட மானத்துக்காகவும் பாடுபட்டிருக்கீங்க. உங்களை விட நான் ஒன்னும் பெருசா பண்ணில்ல. தம்பி, இந்த குழந்தை எங்ககிட்டயே இருக்கட்டுமே என்றாள் கனகா. இல்லம்மா, இந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வர காரணம் உங்க வீட்டுக்காரரா இருக்கலாம். ஆனா இப்ப இது என்னோட குழந்தை. அவளை என்னால விட முடியாது. என் மனைவியை நான் எவ்வளவு நேசிக்கிறேனோ அதே அளவு என் பொண்ணையும் நான் நேசிக்கிறேன் என்று கனகாவின் கையில் இருந்த குழந்தையை வாங்கி கொண்டான். அந்த குழந்தை குமாரிடம் தாவி ஓடியது. கனகா தருணையும் குமாரையும் மாறி மாறி பார்த்தாள். அவள் கண்களில் கண்ணீர் வடிந்தது. குமார், என் புள்ள தன்னோட தகப்பன் பண்ண தப்புக்கு பலியான அந்த பொண்ண சாக விடாம காப்பாத்தனா. நீ அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்து கௌரவப்படுத்திட்ட. உங்களை போல இளைஞர்கள் இருக்கிற வரைக்கும் நாளை சமுதாயத்துல பெண்களோட பாதுகாப்புக்காக பெண்கள் போராட வேண்டிய அவசியமே இருக்காது என்றாள் பெருமையாக. இத்துடன் பாதுகாப்பு கதை முற்றம். உங்களுக்காக எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.